ஹாய்டா செல்லம், வாடா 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 வாடா, அப்பா கிட்ட வா, அப்பா கிட்ட வா. ஆ, என்ன பண்ணிட்டு இருக்க? சமத்தா அழாம இருக்கியா?
ஏன்னா அம்மாவை பார்த்தேலா?
மாமி என்ன வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. போலான் தான் இருந்தேன். திடீர்னு பிஸ்னஸ் விஷயமா ஒரு கால் வந்தது, அதனால தான் போக முடியல.
நீங்க போயிருந்தேன்னா ஏதாவது சொல்லிருப்பா.
எதை பற்றி?
நம்ம ராகவனை பத்தி தான். இன்னும் எத்தனை நாளைக்குன்னா அவ ரெண்டு பேரும் அந்த ஆத்துல இருந்துட்டு இருக்க முடியும்?
கரெக்ட் தான்.
ராகவன் சொன்னதுக்காக கோச்சுண்டு அம்மா அந்த ஆத்துல போய் உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கு நாம ஏதாவது பண்ண வேண்டாமா?
என்ன பண்ணலாங்கிற?
நீங்க தான் எப்படியாவது அவ ரெண்டு பேரையும் நம்ம ஆத்துக்கு அழிச்சுண்டு வரணும். நீங்க ஒரு தடவை ராகவனை பார்த்து பேசிட்டு வந்துருங்களேன்.
அதெல்லாம் அவன் கேட்க மாட்டான்.
என்னண்ணா இப்படி பேசுறேள்? ராகவனுக்கு புத்திமதி சொல்ற உரிமை உங்களுக்கு இல்லையா? நீங்க சொன்னா ராகவன் கண்டிப்பா கேப்பான். பிளீஸ்ண்ணா.
புரியாம பேசாத கோதை. ராகவன் கண்ணன் மேல பயங்கரமா கோவத்துல இருக்கான். நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இப்போ போய் எது பேசினாலும் பிரச்சனை பெருசாக தான் ஆகும். இதையே ஆற போட்டு பின்னாடி பக்குவமா சொன்னா நீ நினைக்கிறது நடக்கும்.
ஒருவேளை அவன் கோவம் தீரவே இல்லைன்னா இந்த விஷயத்த அப்படியே விட்டுடுறதா? இப்ப இருக்கிற சூழ்நிலையில உங்களை தவிர வேற யார் பேசினாலும் ராகவன் காது கொடுத்து கேட்க மாட்டான். நான் சொல்றதை கேளுங்கண்ணா. ஒரே ஒரு தடவை ராகவனை போய் பார்த்து பேசிட்டு வந்துடுங்க.
ஆமா ராஜா, கோதை சொல்றது சரிதான். நீ பேசினா ராகவன் கண்டிப்பா ஒத்துப்பான்.
சரி, பேசி பார்க்குறேன்.
பேசுறது மட்டும் போதாது, நீங்க கையோட ராகவனை ராமச்சந்திரன் ஆத்துக்கு அழிச்சுன்னு போயிடுங்க. அம்மா கிட்டயும் அண்ணன் கிட்டயும் ராகவன் ஒரு வார்த்தை பேசினானா போதும், எல்லாம் சரியாயிடும்.
ஆமாண்டா ராஜா, எந்த புள்ளையும் தான் அம்மா மேல எப்பவும் கோவமா இருக்க மாட்டாங்க. ராகவனும் நல்ல பையன்தான். நீ சொல்லிப்பாரு, அவன் கண்டிப்பா கேப்பான்.
நீங்க சொல்ற மாதிரிலாம் நடந்தா எனக்கும் சந்தோஷம்தான். நான் போய் ராகவனை பார்க்குறேன். ஆமா, அப்பா எங்க?
கோவிலுக்கு போயிருக்காருப்பா.
போயிருக்கார் என்ன, வந்துட்டார். டேய் குட்டி பையா, என்னடா பண்ற? இந்தம்மா. ராஜா, இன்னைக்கு என்னமோ காலம்பர்லேருந்தே மனசே சரியில்லை. அதான் கோவிலுக்கு போய் பகவானை சேவிச்சுட்டு வரேன். இப்போ கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. கோதை, கண்ணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு பகவானை வேண்டிண்டேன். எனக்கு என்னவோ எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிடும் தான் தோன்றது. இந்த விஷயத்துல பகவான் தான் ஒரு நல்ல முடிவை சொல்லணும். நானும் பகவான்கிட்ட பூவை வச்சு சேவிச்சுட்டேன். அவரும் அதை ஏத்துண்டார். கோதை, நீ எதுக்கும் கவலைப்படாத. கண்ணனுக்கு ஒரு கெடுதலும் வராது. பகவானும் கண்டிப்பா அவனை கைவிட மாட்டார்.
மேடம், இன்றைக்கி எடுத்த ஸ்டாக் லிஸ்ட் மேடம்.
ஸ்டாலின், தினமும் ஸ்டாக் எடுக்கிறீங்களா?
ஆமாம் மேடம், வெஜிடபிள் ஃப்ரூட் செக்ஷன் எல்லாம் மதியமே எடுத்துருவோம். ஏன்னா அது காலையில் வர சரக்கு மேடம். அப்புறம் ஸ்வீட் ஸ்டாக்லாம் நைட் எடுத்துருவோம் மேடம்.
இன்னைக்கு எத்தனை ஆர்டர் டெலிவரி ஆயிருக்கு?
இன்றைக்கி 11 ஆர்டர் வந்தது மேடம். அதில் 8 ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 3 மட்டும் இருக்குது. அது என்னென்னு போய் பார்த்து செக் பண்ணி அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன் மேடம்.
ஓகே, வாங்க சார். ஸ்வீட் ஏதாவது வாங்க வந்தீங்களா?
இல்ல, நான் ராகவனை பார்க்க வந்தேன்.
அவர் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரலையே. ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன்.
முக்கியமான விஷயம் ஒன்றும் இல்லை, நான் ஃபோனில் பேசிக்கிறேன்.
சார் ஒரு நிமிஷம். நான் சௌந்தர்யா கல்யாணத்துல உங்களை பார்த்தேன். அவளை எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதுவா, மாப்பிள்ளையோட மாமா என் ஃப்ரெண்டு.
ஆனா கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் இல்ல. நீங்க இருந்தீங்களா?
இல்லை, நானும் உடனே கிளம்பிட்டேன், எனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு. சரி, அப்ப நான் வரேன்.
வாங்க சார்.
வணக்கம்மா, சுந்தரம் சார் பார்க்கணும்.
அவர் இல்ல, நீங்க?
நான் கும்பகோணத்துலேருந்து வரேன். சுந்தரம் சார் சூர்யா ட்ரஸ்ட்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு டெபாசிட் பண்ண சொல்லி செக்கு தரேன்னு இருக்காரு. அதை வாங்குறதுக்காக தாம்மா வந்திருக்கேன்.
நான் அவரோட மாட்டு பொண்ணு தான். செக் விஷயம்னு சொல்றீங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டு சொல்றேன்.
ஆ
வாங்க.
ஹலோ,
ஹலோ அப்பா, நான் ஸ்ரீநிதி பேசுறேன்.
சொல்லுமா.
உங்களை பார்க்கறதுக்காக கும்பகோணத்துலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. ஏதோ சூர்யா டெஸ்டுக்காக செக்கு தரேன்னு சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம்மா, என் டேபிள் ட்ராயரில் கையெழுத்து போட்டு வச்சுருக்கேன் ஒரு செக்கு, அதை அவர்கிட்ட கொடுத்துரு.
சரிப்பா, எடுத்து கொடுத்துட்றேன்.
ஏம்மா, ராகவன் ஒன்றும் கடைக்கு வரலையா?
இல்லப்பா, இன்னும் வரல.
சரி, வேற யாராவது என்னை தேடி வந்தாளா?
உங்களை தேடி யாரும் வரல. ஆனா ராகவனை தேடி ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் கூட உங்க ஃப்ரெண்டு தான் நினைக்கிறேன்ப்பா.
ஏன் ஃப்ரெண்டா?
ஆமாப்பா. நம்ம வீட்ல கூட ஒரு போட்டோ இருந்துச்சே, தலை நெரைச்சு போய் கையில கூட ஒரு ஸ்டிக்கு வச்சுட்டு தாங்கி தாங்கி நடப்பாரே.
யாரு, கண்ணப்பனா?
ஆ, அவர் தான் நினைக்கிறேன்ப்பா.
ஸ்ரீ, நீ நன்னா பாத்தியா?
என்னப்பா, பார்த்து 2 நிமிஷம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ள மறந்துடுவேனா? ஏன்பா, அவரை உங்களுக்கு நல்லா தெரியுமா?
ஆ, ஆமாம்மா, வேண்டியவர் தான். நான் அவரை பார்த்து பேசிக்கிறேம்மா. ஸ்ரீ, அந்த செக்கை நீ மறக்காமல் கொடுத்துருமா.
சரிப்பா, செக் கொடுக்க சொன்னாரு, வாங்க.
ஆ சரிங்க.
ச்சே, கடைக்கு போகாமல் போயிட்டேனே. போயிருந்தா கண்ணப்புறம் பார்த்துருக்கலாம். பகவானே, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் ஆட போறியோ தெரியலையேப்பா.
அலமோ, ருக்கு எங்கடி?
ருக்கு மாடியில இருக்காண்ணா. என்னண்ணா வந்ததும் வராதமா ருக்குவ தேடுறே?
அது எனக்கும் என் பொண்ணுக்கும் தனிப்பட்ட விஷயம், உனக்கு எதுக்கு? ருக்கு, சாப்பிட்டியாம்மா?
ம் ம்
அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்தில் 2 நாளில் முடிவு சொல்கிறேன்னு சொல்லியிருந்த, ஏதாவது டிசைட் பண்ணியாமா?
டிசைட் பண்ணிட்டேன்ப்பா. ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
வெரி குட், நல்ல முடிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன முடிவுன்னு சொன்னால் நானும் சந்தோஷப்படுவேன்ல.
அப்பா, நீங்க கொடுத்த கெடு முடியறதுக்கு இன்னும் 12 மணி நேரம் இருக்குல்ல?
ம்,
நாளைக்கு காலையில அரவிந்த பார்த்து என் முடிவு அவர்கிட்டயே சொல்லிடுறேன்.
கரெக்டுமா. என்ன இருந்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை அவன் தானே, அவன்கிட்ட தான் சொல்லணும்.
ஆமாப்பா, அவர் தான் தெரிஞ்சுக்கணும். அப்பதானே எது நல்லதுன்னு அவருக்கு புரியும்.
<laughs> நான் ஒரு மடையம்மா. கண்ணை அனாதைன்னு சொன்னப்புறமா தானே நீ இந்த முடிவுக்கு வந்த. நான் இதை முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நீ என்னைக்கோ அரவிந்த கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். பரவாயில்ல, இப்போ என்ன நடந்ததெல்லாம் நல்லதுக்குன்னே வச்சுக்கோயேன். நாளைக்கு நான் உன்னை புது ருக்குவா பார்க்கணும், சரியா?
கண்டிப்பா.
Okay, good night.
வாங்கோண்ணா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்றேல?
வேண்டாண்டி, என் பொண்ணோட பேசிந்தே வயர் நிறைஞ்ச மாதிரி ஆயிடுத்து. என்ன சொன்னா தெரியுமோ?
அதான் எனக்கும் என் பொண்ணுக்கும் தனிப்பட்ட விஷயம்னு சொன்னேலே.
ஆமாண்டி, தனிப்பட்ட விஷயந்தான், ஏன் சந்தோஷம்தான் முக்கியம்னு முடிவெடுக்க போறான்.
முடிவா சொல்லிட்டாள?
சொல்லணுமா என்ன? அவ முகத்துல இருக்கிற தெளிவு பார்த்தாலே தெரியுதுடி.
என்ன தெரியறது?
அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்ல போறான்னு தெரியுது. அவ ஏன் பொண்ணாச்சே, அவன் மனசுல நினைக்கிறத முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிட மாட்டேன். ஏண்டி உன் முகம் எப்படி போறது? இப்ப நீ என்ன நினைக்கிறேன்னு நான் சொல்லட்டுமா? உங்க அண்ணா சுந்தரத்துக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், அதானே? டிக்ஷனரி எடுத்து பாரு, அங்க துரோகம்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி சுந்தரம்னு அர்த்தம் போட்டிருப்பான். அலமோ, பழசெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாரு. என்னால தாண்டி உங்க அண்ணா இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரன். என்னை ஏமாத்தி ஒரு கவர்மெண்ட் வேலையில சேர்த்து விட்டுட்டு அவன் கடையை டெவலப் பண்ணிட்டான். இதுக்கு பேரு துரோகம் இல்லாம வேற என்ன?
அது கூட பரவாயில்ல, ஒரு அனாதையை வளர்க்குற விஷயத்தை பத்தி பொண்டாட்டிக்கிட்ட கூட சொல்லாதான் இவெல்லாம் என்னடி மனுஷன். நானும் எனக்கு என்னன்னு தான் இருந்தேன். ஆனா என்னையே சீண்டி பார்க்கறானே, சும்மா விட்டுற முடியுமா? அவன் ஆத்துல போய் சத்தம் போடும் போதெல்லாம் சொல்லிடலான் தான் நினைப்பேன். ஆனா சுந்தரம் படார்னு காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருவான். அதுல ஒரு சந்தோஷம் இருக்குதான். ஆனா ருக்கு விஷயத்துல அதெல்லாம் பார்க்க முடியாது பாரு. அதான் சொல்லிட்டேன். ஒரு விஷயம்டி, இந்த ரங்கநாதன் மட்டும் இல்ல, சுந்தரம் இன்னும் கும்பகோணத்துல ஒரு சமயக்காரனா தான் இருந்துட்டு இருப்பான். நீ பெருசா பெருமையெல்லாம் பட்டுக்க முடியாது, எங்க அண்ணா சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர்னு. ம்.
இந்தாங்க காஃபி.
வழக்கம் போல சர்க்கரை இல்லாத காப்பி தானே?
ஆமா.
பத்து காஃபி.
டேய் சுந்தரம்,
ஓ சாரி, ஏதோ ஞாபகம்.
அப்பா,
ம், தேங்க்ஸுமா.
நான் வேணும்னா அம்மாக்கு ஃபோன் பண்ணி தரட்டுமா?
வேண்டாம்மா, நானே நேரில் போய் பார்த்து பேசிக்கிறேன்.
அதென்ன நீ மட்டும் போறது? இன்னைக்கு நாங்க எல்லாரும் வரோம், போய் பார்க்கலாம்.
எங்க பத்மஜாவையும் கண்ணனையும் பார்க்கறதுக்கா நாங்களும் வரோம். ஸ்ரீநிதி போலாமா?
போலாம் பாட்டி.
ஏம்மா, ராகவன் எங்கே இருக்கான்?
எதுக்கு ராகவன்? அவன் வரமாட்டான்.
அப்பா, நான் அவனை கூப்பிடலை, அவன்கிட்ட வேற விஷயம் பேசணும். மாடியில் இருக்கானா?
ஆமாப்பா.
சரி.
காபி குடிங்க, நான் ரெடி ஆயிடுறேன்.
சீக்கிரம் ரெடியாகி வா.
வா ஸ்ரீ, வாங்கப்பா.
ஏண்டா நேற்று கடைக்கு உன்னை யாரோ பார்க்க வந்தாலாமே?
என்னையா? ஆ, ஸ்ரீ சொன்னா. அவர் பேரு மிஸ்டர் கண்ணப்பன். ஏன்பா
உன்னை திருடா பார்க்க வந்தாரா? என்ன விஷயம்?
என்ன விஷயம்? கண்ணனும் அன்னைக்கு இதே கேள்வி தான் வந்து கேட்டா. இன்னைக்கு இவர் கேட்குறாரு. கண்ணப்பன் என்னோட பிஸ்னஸ் கான்டாக்ட் வச்சுட்டு இருக்கிறத கண்ணை உடைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கான். அது தன்னால முடியாதுன்னு ஒன்று இவரை தூண்டி விட்டுருக்கான் போல இருக்கு. சிக்க மாட்டேன்டானா?
என்னடா இவ்வளோ யோசிக்கிற?
இல்லை, ஒரு நாளைக்கு எதாச்சியா பழக்கமானாரு. அப்புறம் இன்னொரு நாளைக்கு ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணாரு. அந்த முறையில் வேணா என்ன கடையிலையும் வந்து பார்த்துக்கலாமே. ஏன்பா அவருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? அவர் உங்களுக்கு தெரியுமா?
அது கும்பகோணத்தில் சந்திச்சதா ஞாபகம், அதான் உன்னை கேட்டேன்.
ஆ, நான் வேணா நீங்கள் விசாரிச்சதா சொல்லட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், கடைக்கு யார் யார் வந்துட்டு போகிறாங்கிறத தெரிஞ்சுக்க தான் கேட்டேன். நான் விசாரிச்சதா அவர்கிட்ட ஒன்றும் சொல்லிக்க வேண்டாம். நீ என்ன பண்ணுற, அவர் எங்கே தங்கியிருக்காரு மட்டும் விசாரித்து வச்சுக்கோ. தேவைப்பட்டால் ட்ரஸ்ட்டில் அவரையும் சேர்த்துக்கலாமோ இல்லையோ? அவர்கிட்ட இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், புரியுறதா?
சரி. டேய் கண்ணா, இனிமே உன் சாமர்த்தியம்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாதுடா.
மாமி,
வாமா ருக்கு.
கண்ணன் எங்க?
அவர் மாடியில் இருக்காரு. நானா போய் வர சொல்லவா?
இல்ல வேண்டாம், மாடிக்கு வழி சொல்லுங்க. நான் அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்னம்மா விஷயம்?
அப்பாவும் அரவிந்தும் கண்ண விஷயத்துல என்ன முடிவெடுத்திருக்கேன்னு கேட்டாங்க. நான் 2 நாள் டைம் வேணும்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அது விஷயமா தான் நான் அவர்கிட்ட பேசணும்.
நீங்க ரெண்டு பேரும் பேசி நல்ல முடிவு எடுத்தா எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். மாடியில தான் இருக்கான், போய் பேசு.
ம்.
நீ எதுக்காக இங்க வந்த?
நியாயமா பார்த்தா நான் உங்க கூட வாழ வேண்டியவ. ஆனா விதி பாருங்க, நான் உங்களை தேடி வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் வந்தேன்னு நீங்க என்ன கேட்க வேண்டியிருக்கு. இல்ல கண்ணன், உங்க மன வருத்தம் எனக்கு புரியுது கண்ணன். நீங்க அதுல இருந்து விடுபட்ட பிறகு நிதானமா பேசலானா அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையே இல்லாம போயிடும். இனிமேலும் என்னால எங்க அப்பாவையும் அந்த அரவிந்தையும் சமாளிக்க முடியாது. உங்க முடிவை நீங்க இப்பவே சொல்லியாகணும்.
என்ன முடிவு?
என்ன எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க?
நீ தான் அப்படி நடந்துக்கிற. இப்போ நான் யாருன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன்?
நீங்க அனாதைன்னு உங்களுக்கு தேவையில்லாத ஒருத்தர் சொன்னதால உங்க அம்மா அப்பா குடும்பம் இதெல்லாம் இல்லாம ஆயிடுமா? இல்ல நீங்க தான் அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டீங்களா? அப்படி இருக்கும்போது என்ன மட்டும் என் காதல வேண்டான்னு சொல்லணும்னு எப்படி எதிர்பார்க்கறீங்க?
ருக்கு, பாசம் வேற, காதல் வேற.
நீங்க தான் அப்படி முட்டாள்தனமா நினைச்சிட்டு இருக்கீங்க.
சரி, எனக்கு புரியுறது முட்டாள்தனம்னா அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
உங்களோட என் வாழ்க்கையும் சம்மந்தப்பட்டிருக்கு, அதுல உங்களுக்கு அக்கறையே இல்லையா? எப்படிங்க உங்களால முடியுது? நீங்க என்ன உண்மையிலேயே காதலிக்கலையா? என்ன இன்னொருத்தன் பொண்டாட்டின்றத எந்த சலனமும் இல்லாம உங்களால ஏத்துக்க முடியுமா? இல்ல என்ன மறந்துட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா தான் உங்களால வாழ முடியுமா? முடியாது, கண்டிப்பா முடியாது. கண்ணன், ஒரு பொண்ணு நானே இவ்வளவு தைரியமா இருக்க, எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்றேன். மாமியே இறங்கி வந்து என்ன உங்காத்து மாட்டு பொண்ணுன்னு ஏத்துட்டா. அப்புறம் ஏன் தயங்குறீங்க? அப்படி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
எனக்கு நானே தான் பிரச்சனை ருக்கு. காதலுக்காக உங்க அப்பாவை வேண்டான்னு நீ ஒதுக்கலாம். ஆனா நான் என்னையே எப்படி புறந்தள்ள முடியும்? மனசாட்சி ஒருத்தலோட ஒரு நாள் கூட என்னால் வாழ முடியாது.
தத்துவம் மாதிரி நிறைய பேசுறீங்க கண்ணன். உணர்வுகளை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? நம்மளே நினைச்சு ஒத்தி வாழ்ந்துட்டு இருக்காளே, அவ மேல பாசம் காட்டாட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு பரிதாபம் காட்ட கூட உங்களுக்கு தோணலையே, அதுக்கு என்ன அர்த்தம்?
உங்க அப்பா சொல்ற அரவிந்தியே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்னு அர்த்தம்.
என்ன வேண்டான்னு சொன்ன பிறகு நான் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எந்த உரிமையில சொல்றீங்க? சொல்லுங்க கண்ணன். பேசாம இருந்து எதையும் சாதிக்க முடியாது. என்னை ஏத்துக்க முடியுமா முடியாதா?
ருக்கு, உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத. காலங்கிறது எல்லா காயங்களுக்கும் மருந்தோட இருக்கு. பொறுமையா யோசி.
இப்ப கூட உங்களால தெளிவா பேச முடியலல்ல? நான் செத்து போயிட்டா ஒரு 4 சொட்டு கண்ணீராத செலவழிங்க, அதுக்கும் யோசிச்சிடாதீங்க.
வாங்க சார்.
சார் ம்
சார் உள்ளதான் இருக்காரு.
நான் சொல்ற பிளான் ரொம்ப சேஃபா இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார்.
சரி, ஆ வாங்க வாங்க உட்காருங்க.
hello sir. Thank you sir.
உங்களுக்கு 100 ஆயுசு.
ஏன் சார்?
ஆ சாரி, உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கல. இவர் தான் என் ஃப்ரெண்டோட சன்னு Sudhakar.
Hello.
Hello sir, I am Sudhakar.
Sudhakar, நான் சொன்னேனே ராகவன், அது இவர் தான். சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர் சுந்தரத்தோட மகன்.
ஆ சார், ஸ்வீட்ஸ்லாம் சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது. நேற்று என்னை தேடி கடைக்கு வந்ததா என் ஒய்ஃப் சொன்னா சார்.
ஆமா ராகவன், ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
நீங்கள் வந்து போன விஷயம் ஸ்ரீநிதி மூலமாக அப்பாவுக்கும் தெரிஞ்சிருச்சு சார். அவரும் உங்களை பற்றி விசாரிச்சாரு.
ஆ, அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
இல்லை, சும்மா பிஸ்னஸ்க்காக கேஷுவலாக மீட் பண்ணோம், மற்றபடி எதுவும் தெரியாதுன்னு சொன்னேன். நம்ம விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கோம் இல்லையா சார்?
Very good. Raghavan, உங்களை மாதிரி சுதாகரும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. நீங்க தான் அவருக்கு நல்ல ஐடியா கொடுக்கணும்.
சார், இப்போ இருக்கிற நிலைமையில எல்லா ஃபீல்டுலையுமே காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் தான் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஆனால் அதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கீங்க?
நான் 2 crores தர வரைக்கும் ரெடியாக இருக்கேன். ஆனால் பிஸ்னஸ் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் நான் ஆசைப்படல, எங்கள் அப்பா தான் ஆசைப்படுறாரு.
நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவர். நான் தனியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் கேவலம் 5 லட்சம் கூட கொடுக்கல. ஆனால் உங்கள் அப்பா 2 கோடி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் இந்த பிராப்தம் அமையாது சார்.
அப்படின்னா ராகவன், நீங்க வேணா இவர் கூட பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்ந்துக்கங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா பரவாயில்ல, ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்ந்துக்கங்க. நான் சொன்ன சுதாகர் கேட்பாரு.
சார் ரொம்ப thanks sir. என் மேலே நீங்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கீங்க. ஓகே சுதாகர், கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஐடியாவோட உங்களை மீட் பண்ணுறேன். ஆ, நான் வரேன் சார், கிளம்புறேன்.
சரி ராகவன்.
See you Sudhakar.
கண்டிப்பாக மீட் பண்ணலாம் பார்ட்னர்.
வரேன்.